ஒருவன் என்னை அவிக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்து நிக்கிறேன் இந்த பூவர் வாங்குறதுக்காக.
இது இது ஓ நேற்று பார்த்து நான் வந்து செக் பண்ணி நான் பார்த்தது என்ன விலை? இருபது போடலாம் வந்து கேள்வி தெரிய மாட்டேன்.
கேட்டோன்னு நான் வாங்கி தரதுக்கு வந்து நிக்கிறேன்னா உங்களுக்கு. இதை நினைச்சு நீங்க எப்ப இதை நினைச்சு நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
வாங்கி நான் நான் கொண்டு போகிறேன் இல்லையே. வந்து என்ன சொல்றது,
நான் என்ன தெரியுமா ஃபீல் பண்றேன்? இதுல இந்த கடையில சாப்பிட வராம இருந்திருக்கலாம் பக்கத்துல இருந்து.
வந்திருக்கலாம் என்ன, அப்படியே போயிருக்கலாம்.
அதான். ம்
வாங்கி ஆஃபீஸில் வச்சு பாட்டு போடுவோம்.
ஆ வாங்கி ஆஃபீஸுக்கா வாங்குறது, வீட்டுக்கு தான் வாங்குறது. அது இது இருபதனாயிரம் ரூபாய்க்கு.
நாங்கள் பார்ட்டி பண்ணுவோம். என்ன மெக் இருக்குது தானே, மெக் இருக்குது தானே, நீங்கள் பாட்டு படிங்க ஒரு நாள்.
ஆ நான் படிச்ச பாட்டை போட்டா அதான் போட்டா அதோட யூடியூப்ல இருந்து என்னைய பேன் பண்ணிடுவாங்க.
மெக் இருக்குது, கரோக்கி போட்டுட்டு நீங்கள் படிங்க ஒரு நாள். உங்களுக்காக தான் வாங்க, உங்களுக்காக தான்.
அப்படி ஒரு குரல்.
நீங்கள் ஒரு நாளும் பிசியில் பாட்டு போட்டு படிச்சுட்டு இருக்கேன்னு கவலையாக இருக்குது.
ம் ஆஹா, அப்ப எனக்கு வேணாமண்டா,
இப்போ அதனால் இதில் படிக்கிட்டு மெக் கொண்டு இருக்குது, அதையும் சொல்லி படிங்க.
எனக்கு வேணாமண்டா.
வேணாமண்டா விடுங்க.
ம் ம்
அக்கா அந்த சைஸ்
இது நல்லதானே?
ஓ நல்ல தான்.
இந்த ஹீட்டர் என்ன இல்லைன்னு பார்க்க மாட்டீங்களா?
போகணும்.
அக்கா அந்த சன்செட் நிற்கிற இருக்கு. உங்களுக்கு பங்கு மாடெல்லாம் கம்மி இல்லாததா? கம்மி இல்லை,
ஓப்பன் பண்ணினா வாங்கணுமா?
இல்லை
ஓப்பன் பண்ணி பாட்டு போட்டு கேட்டுட்டு வச்சுட்டு போவோம்.
ஆ
சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கி தந்துருக்கணும்.
அதான் நினைச்சு நான் வாங்கி தருவீங்கன்னு வாங்கி தருவீங்க.
அதுக்கு தான் ரெண்டு சரம் வாங்கி தந்தேன்.
இது வந்து கொண்டே இருக்கு. மீட்டர் வந்து கேனோட பாருங்க, பதினஞ்சு மீட்டர்.
Bluetooth mode.
அப்போ பாட்டும் கொண்டாட்டமும் தானே. இப்போ
ம் நல்லா இருக்கு, வாங்க கொண்டு பார்த்தோம்.
போட்டோ எடுத்துக்கலாம்.
வெளியிலகம் தானே இது.
ஓ
எஃப்எம் தானா?
ஓ நெக்ஸ்ட் ஒரு ஓ அதுக்குள்ள என்ன கடை கடையில்
ரிமோட் பேக் பூவை
எங்கே வேலை செஞ்சாங்க ஞாபகம் இருக்கா? கடைசியா ஆஸ்பத்திரி.
அதுக்கப்புறம் ம மடுவெல்லாம் வச்சதா?
ஓ ஓ
அது மடுவதுனால.
ஆ
வீட்டை கொண்டு போட்டானா?
ம் ம்
ஆ என்னண்டு வச்சு கொண்டு போகலாம்?
வாங்க, ஒன்றுக்கு பைக்கில் வச்சு கட்டுறேன் வாங்க.
உண்மையாவா? பைக் எடுத்துட்டு வரட்டா?
நான் போய் கொண்டு போகிறேன் வாங்க. கொடுத்துருக்க மாட்டேன். அதோட.
அக்கா தூரம் நேற்று பார்த்தது.
ஆ
இப்போ சாப்பிட வந்த இடத்துல மஞ்சுட்ட கேட்டினா வாங்கி தாரீங்களான்னு. நான் வாங்கி தந்துட்டு உடனே உடனே வாங்கி தந்துட்டு.
ஆள் உடனே வாங்கி தந்துட்டேன்னு.
ஆனால் மனசுக்குள்ள நினைக்கும் ஏண்டா சாப்பிட வந்தனா இருந்தா.
அப்ப மனசுக்குள்ள நிக்கல, வெளியிலேவே சொல்றேன். ஏண்டா சாப்பிட வந்தேன்னு இருக்கு. நான் வீட்டு அம்மா மரச்சனமா போயிருக்கலாம்.
ஆனால் கொண்டு போய் நீங்கள் தானே இந்த மைக் எடுத்து வச்சு படிக்க போறீங்க. பாப்போம் பாப்போம்
ஐயோ சாமி, மெக்கெடுத்து வச்சு படிச்சு பக்கத்து வீட்டுக்காரர் ஓடுறதுக்கா நீங்க கழிச்சு கொண்டிருக்கிறீங்க?
பாப்போம் என்னடா.
ம் இதை வீட்டை போயிட்டு நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இவர்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். என்ன போட்டா நான் வீட்டை இங்கே வைங்க.
ஓகே இப்போ வைக்கிட்டாங்க. கொள்ளுவான்னு நான் ஓகே இதா
என்ன ரெண்டு பேரும் பல்ல காட்டி கொண்டிருக்கிறீங்க நீங்க? இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்களேன் குரலி வித்த ரெண்டும்.
அடிக்கக்கூடாது. அடிப்பேன், அடிச்சா அடிப்பேன். இது என்ன தெரியுமா அழகி என்னன்னு சொல்லுவா பாத்தீங்களா? கை தருது எனக்கு கொள்ளுவான் வாகு.
ஆ
நானும் டான்ஸ் பண்ண போறேன். இது என்னன்னு சொல்லுவான் லக்கி? இங்க பாரு, கடிக்கக்கூடாது.
லக்கி
இது என்ன சொல்லுவாங்க? ஆ
லக்கி கீழே இறங்க, கீழே இறங்க, முதல் கீழே நீ கீழே இறங்குடி.
பேசி விடுங்க. ஓ ஓடியதா அப்படி எப்படி இன்னும் வாங்க, இன்னும் கொஞ்சமே மேலே ஏறுறதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் ரைட்.
பொடியோ
அடுத்தது மேலே தான் சரியா?
இங்கே.
வாங்க
ஆ ஆ ஆ
லக்கி வா, இங்கே இந்தா இங்கே லக்கி இங்கே இங்கே ரைட் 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 ஓடி ஓடி வா
ஆ இன்னொரு பயத்துல நிக்குது இப்ப, பெரிய பயம் அடி விழுமண்டு.
வா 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 ஓடியா இப்போ வாங்க வா இதில் வா மேலே வா. அடிக்க மாட்டேன் நீ வா.
ம் நீங்க
நீ ஆ ரைட் ஓகே ரைட் முடிஞ்ச விஷயம்.
சரி சரி இப்ப ஏறிட்டு இப்ப முடி எல்லாம் இதுல கொட்டுமே. லக்கி அடி வாங்க போற நீ நல்லா.
என்ன அவன் கிடக்குறா நீ வா.
அவள் கிடக்குறாளோ?
ஓ லக்கி இந்தா லக்கிக்கும் எனக்கும் இது.
அது உங்களை கண்டுகொள்ளவே இல்லையேன்னு சொல்லுங்க.
ம்
பெரிய புழுவுல நிக்குது இப்ப இந்த பெட் கடிக்க விட்டாச்சண்டு.
ஆ இதெல்லாம் கடிச்சா தெரிந்தானே.
சரி நீங்க இதை பத்தி சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
இது என்னன்னு சொன்னா நேற்று வேலை செய்கிற கடைக்கு பக்கத்தில் போய் விலை விசாரிச்சேன்னா இது பக்கத்தில் வேலை செய்கிற ஆஃபீஸுக்கு பக்கத்தில் இருந்த கடையில் இருந்தது.
ஆ
அப்போ பார்த்தா நல்லா இருந்தது. ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி லைட் எல்லாம் எரியும், மெக்கெல்லாம் இருக்கு முக்கியமாக.
இங்க எங்கட வீட்டுல சிங்கர் இருக்கிறா ஒரு.
சரியா ஒரு ஆள் சிங்கர் இருக்கு தானே. அப்போ அந்த சாட்டில் நானும் வாங்கினா பாட்டு கேட்கலாம்னு சொல்லி அண்டையை கழுவி பார்த்தேன். ஒரு ஆளுக்கு ஆள் வந்து மடங்கையில் விலைன்னு சொல்லிட்டு பிறகு என்ன செஞ்சேன், பக்கத்து கடையிலே சாப்பிட வந்த அன்றைக்கு வந்த உடனே பூவரை காட்டி சொன்னேன், இது தான் அந்த பூவர்னு சொன்ன உடனே
அப்படி சொல்லல நீங்க.
அப்போ
பூவர் வாங்கி தரீங்களா அப்படின்னு கேட்டோடனே எனக்கு முன்னைக்கு ஏதோ மனசு இல்ல, மைண்ட் நல்லா இருந்தது.
மனசு மைண்ட் மைண்ட் நல்லா இருந்திருக்கு.
சரி வாங்கண்டு போனேன்.
கிளைமேட் உடனே மண்டைய கழுவினா வாங்கியாச்சு.
காட்டுங்க என்னென்ன இருக்குண்டு. அப்போ அதை காட்டினதுதான். ஆனா ஒன்றும் வடிவா பார்க்கல.
ம் பிடிப்போமா?
ஓ இவர் ஒரு பூவர் பைத்தியம், இந்த பூவர் பொக்ஸ் பைத்தியம் என்று சொன்னா ஆம்பளை பிள்ளைகளே இப்படித்தான் போல.
பாக்ஸ் பாக்ஸ் சின்ன சின்ன பாக்ஸு எல்லாம் உங்களுக்கு மேக்கப் செட்டில் வைத்தியம் மாதிரி எங்களுக்கு பாட்டு கேட்குறது.
என்னது என்னது
உங்களுக்கு மேக்கப் செட் எங்கே கண்டாலும் வாங்குவீங்க தானே.
நான் அப்படியா வாங்கியிருக்கிறேன் மேக்கப் செட்.
ம் லக்கி பா பாட்டு கேட்கணா இந்தா. ரைட் இதுதான் அதோட ரிமோட்,
எதுட ரிமோட்?
இந்த பூவருடைய ரிமோட்.
ம்.
சரியாக வந்துட்டா பக்கத்தில் தூக்கி கொண்டு போயிடும். சரியா?
ஓ கொஞ்சம் இல்லை, அதுக்கு தூக்கி கொண்டு போவா, அதை நீங்கள் அடிப்பீங்கன்னு தெரியுமா அதுக்கு?
இது வந்து சார்ஜர்.
ஆ ஓகே.
சரியா?
ம்.
இது ரெண்டும் தலை வைப்போம். இது அதில் கட்டலாக், அது எங்களுக்கு தேவையில்லாத பாட்டு.
ஹெட்லாக் என்னலோ?
கட்டலாக் கட்டலாக் இதுதான் முக்கியமான ஐட்டம்.
கேட்லாக். மேக்.
சிரிக்கிறீங்க நீங்கள் படிக்கிறதுக்கா?
இசை மலையில் நனைய தயாரா?
நீங்கள் தயாரா?
இனி வீட்டில் தான் நடக்கும். லக்கி
நான் வரமாட்டேன். நீங்கள் பாட்டு படிச்சு கொண்டீங்கன்னா நான் வீட்டை வர மாட்டேன், லேட்டாக தான் வருவேன்.
அதை விட ஒன்று தெரியுமா?
ம் இங்கே வா, வா, இதில் வா, மேலே வா, படி, அடிக்க மாட்டேன், வா, இந்த வா, இந்த
லக்கி நீ வீட்டுக்குள்ள வராது. வேறு நீ பாடி தங்க கட்டி, பாடி தங்க கட்டி.
வாம் வாம் வந்து இப்போ பிரிக்க போறா.
ஆ வா, ஓப்பன் பண்ண போறா.
வா ஓ வா, இந்த
வாரம் பாருங்க, வாரம் பாருங்க. செல்ல குட்டிங்க வாங்க வாங்க. இந்தா வேறு.
எதுக்கு இப்போ இந்த ரெஜி போகும் வேணுமா வந்து எனக்கு?
ஓ பா இந்த
இந்தா வேணுமா? இந்த வீடு ஃபுல்லாக கட்டு.
ஐயோ வீட்டுக்குள்ள பிச்சு பிச்சு கொட்டிட்டு மழை வந்தது, வெளியில கூட்டம் இல்ல.
ஓ இந்த பாருங்க, காட்டுங்க. இதெல்லாம் சுத்துறது, சும்மா கையை வச்சு சுத்துறையில.
இது என்னது?
சரியா? இது வால்யூம் கூட்டுறது, இது மைக்கடை வால்யூம் கூட்டுறது.
ஓகே. ஆ ஆ ஆ ஆ ம்.
சரியா? இதெல்லாம் ஒரு செட்டிங் இருக்குது. நான் பிறகு போக போக பல நான் இல்லாத நேரம் எடுத்து செய்யலாம், இதெல்லாம் பார்க்கக்கூடாது.
ஆ ஆ. ஐயோ நான் எனக்கு வந்து எனக்கு வந்து பிசி இருக்குது, பிசியில குட்டி பூவர் இருக்குது, எனக்கு காணும் பாட்டு கேட்கறனாலும்.
சரியா? ஓகே, வெளியே எடுப்போமா?
ஓகே, அதுக்கு இன்னொருத்தர் வேணும், இன்னொருத்தரோட உதவி.
லாக்கி இந்த பெட்டியில்.
ம், நாங்க தான் வேணும் அதுக்கு.
ஓகே ஓகே, இதுதான் அந்த பூவை.
பாப்பம்.
சரியா?
ம்.
இது பின்பக்கம், பின்னுக்கு ஒரு பூர் ஒன்று இருக்கு பேஸ் வாரத்துக்கு.
ஓகே.
சரியா?
ம்.
இது வந்து நீங்கள் உருட்டி கொண்டு போகலாம்.
சில்லும் இருக்குதா சூகேஸ் மாதிரி?
இந்த இருக்கு கைப்பிடி.
கைப்பிடி இருந்தது பார்த்தேன் நான், சில்லு இருக்கிறது எனக்கு தெரியாது.
சரி, இது கைப்பிடி.
ஓகே. ம்.
நீங்கள் பிடிச்சி கொண்டு இப்படி உருட்டி கொண்டு தெரியலாம்.
Okay okay ஓகே.
நீங்கள் லோன் ட்ரிப் போய் தான் நெடுவர்களுக்கு அப்போ இதை கொண்டு போக வேண்டியதான்.
ஆ எத்தனை இது சார்ஜ் போடணுமில்ல?
சார்ஜ் போட்டால் ஒரு நாலு மணித்தியாலம், நாலு மணித்தியாலம்.
நாலு அஞ்சா? அட நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா போட்டு கொண்டு இருக்கணுமா?
ஓ
இதெல்லாம் என்னவோ செய்து பார்த்து கொண்டு இருந்தீங்க. இதா இது எங்கட விட்டு இருக்கிற அந்த அன்பு மாதிரி தானே?
இது டியூனிங் பண்ணுறது ம் சரியா?
அன்பு தானே அது, அப்படிதானே?
நாங்கள் இப்போ ஒன் பண்ணி பார்ப்போமா?
ஆ ஒன் பண்ணுங்க.
ஒன் பண்ணுவோமா?
ஆனா பாட்டார் படிக்கிறது?
பாட்டு இல்லை, நாங்கள் இப்போ ப்ளே பண்ணி பார்ப்போம் ஒரு பாட்டு ஒன்று.
ப்ளே பண்ணி பாருங்க. ஆனா பாட்டை படிக்கணும் தானே மெக் வந்ததுக்கு.
அது நீங்கள் படிங்க, அது நீங்கள் தான் படிக்கணும்.
ஆ
ஓகேயா? ஃபோன் எடுத்துட்டோம்.
ஓகே. இதயம் பலவீனமானாக்கள் எல்லாம் இந்த வீடியோ பார்க்காங்க நான் பாட்டு படிக்கும்போது.
Bluetooth mode.
இங்க பாருங்க சவுண்ட் பார்த்தோன்னு இங்க பாருங்களேன், வெருண்ட வெருள போது ஆள்.
லக்கி லக்கி ரெடியா?
இப்ப லைட் எல்லாம் எரியுது என்ன கலர் கலர் வேற கலர்ஸும் இருக்கோ?
நீ ஆ
வேற கலர்ஸும் இருக்கோ?
ஓ இந்த ம்
அப்பா இங்க பாருங்க, இதுல சார்ஜ் காட்டுது எவ்வளவு இருக்குது.
ம் ஃபுல் சார்ஜ் கார்டு அது உரிக்காங்க, அது உரிக்காங்க.
இங்க பாருங்க, இந்த இது இது நான் தான். ஆ இல்ல நான் தான் உரிக்க போறேன்.
இது எல்இடி மோட் லைட் மாற்றலாம் வேணும்.
அது உரிக்கணும்.
இந்த பாருங்க, பார்த்தீங்களா?
இங்க விடுங்க, நான் தான் உரிக்க போறேனே.
அது உரிக்க வேணாம்,
ஆ அது உரிப்பேன். அது என்னது அசிங்கம், அது இல்லாம இருக்கதான் நல்லா இருக்கு. இங்க இப்ப கலர் கலர் லைட் எரியுது.
இங்கே போட்டுரும்.
எவ்வளவு நாளைக்கு வச்சிருப்பீங்க அப்படியே?
அது நான் கொஞ்சம் நாளைக்கு வச்சிருப்பேன்.
நான் பாக்குறேனே.
இது இருக்குல்ல, இந்த இது இது இந்த இந்த அமர்த்தினா ஒரு லைட் மாறும்.
ம். Purple, green, இது எல்லா கலரும் கலந்தது என்ன?
L E D பாட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
ஆ, அந்த பேஸுக்கு ஏற்ற மாதிரி அடிக்குமா? அப்படியா?
இப்போ நீங்கள் இந்த ஃபோன் எடுத்தாங்க, நீங்கள் பாட்டு ஒன்று போட்டு பார்ப்போம்.
இல்லை வேற என்ன கலர்ஸ் இருக்கு போடுங்க. ஆ ஆ ஆ சூப்பராக இருக்கு. என்ன லைட் எல்லாம் இல்லாத டைம்ல டிஜே நைட்.
ம் இந்த பாருங்க, கீழே இருந்து அப்படிலாம் வரும்.
ஆப்பா, டிஜே நைட் கொண்டாடலாம்.
ம்
ரெண்டு வேணும் இதே மாதிரியே. நான் இன்னும்
நீங்கள் ரெக்கார்டும் பண்ணலாம் இல்லை. இந்த பாருங்க, ஓ இந்த பாருங்க, ரெக்கார்ட் பண்ணுறது
பாட்டு படிச்சா? ஆ ஆ என்ன விலை போட்டவே
இருபத்தி ஓராயிரத்தி அஞ்சூறுரூவா.
சொல்லி?
எனக்கு இருபதாயிரம் ரூபா போட்டது.
இருபதாயிரம் ரூபாயா போட்டவே?
பத்தொம்பதாயிரத்தி எண்ணூறு எண்ணூறு
பத்தொன்பதாயிரத்தி எண்ணூறுரூவா போட்டவே.
எடுத்தாங்க. அது போனது
இது வந்து கிளிநொச்சி எழிலகத்துல இருக்குது. நாங்கள் வாங்கினாங்க, எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனால தான் நாங்கள் கடை பேர் சொல்கிறோம். மற்றும்படி நாங்கள்
முக்கியமாக வாங்கினது நாங்கள் டூர் போகிறோம் தானே, அப்போ பாட்டு படிக்கலாம்.
ஓ அனு வளமையாக வந்து அணிஞ்சன் வாகனம் ஓடுறவன், நாங்கள்லாம் பொம்பளை பிள்ளையெல்லாம் பின்னுக்கு இருக்கிற நாங்கள்.
ஓ
அப்போ எனக்கு எங்கே ட்ரிப் போனாலும் பாட்டு படித்து பாட்டு படித்து தொண்டை நோகுது.
இனி ஃபன் பண்ணுவோம்.
ஓ ஏன்னு சொன்னால் பாட்டு படிச்சேன்னு தெரியுமா தொண்டை நோகுறது? அந்த வாகன சத்தத்துக்கு கத்த இயலாது.
ம்
பின்னுக்கு இருந்து பட்டா தானே, அப்போ கத்த இயலாது. அப்போ யோசிச்சு கொண்டு இருந்து இருந்தேன் நான். இன்றைக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே யோசிச்சேன் நான்.
முதல்ல அதே தான் இதுக்காக வேண்டிய ஒரு டூர் இடத்துக்கு போவோம் டூர்.
அடுத்தது நாங்கள் இப்போ சிவனொளி பாதம் மேலே போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். சரியா? ஸ்ரீபாதாக்கு போகிறதுக்கு.
ஓகே,
அதனால இது கொண்டு போயிட்டு ரோட்டு ஃபுல்லாக பாட்டு தான் படிக்கிறது. இதோட எந்த ட்ரிப்பும் எங்களோட வரக்கூடாது யாரும். அந்த அளவுக்கு பாட்டு படித்து கொள்ளை பண்ணுறது.
பாக்ஸை டிரைவர் சீட் பக்கம் திருப்பி வச்சு படிங்க.
ஓ அன்னிஞ்ச காதுல இருந்து ரத்தம் மாற அளவுக்கு படிப்பேன்.
இசைமனையில்
நானே தயாரா? எடுத்துட்டு வரட்டா ஃபோன்?
ஃபோன் கிடத்தான். ஓ ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி பார்ப்போம்.
ம்
ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுவோம். அப்போ
ஓ கனெக்ட் பண்ணுங்க. என்னண்டு
ப்ளூடூத் ஆன் பண்ணிட்டு அதில்
அதுல வச்சு போட்டீங்க தானே? அச்சச்சோ புன்னகை.
ரைட், பக்தி பாடல் போடுவோமா?
என்ன பாட்டு?
என்ன பாட்டு போடுவோம்?
நமக் சிவாய நமக் சிவாய என்னிலே இருந்து அதா.
இல்லை, எனக்கு பிடிச்ச பாட்டு இந்த போட பண்ணேன்.
அப்ப
தமிழ் பாட்டு சொல்லுங்க.
என்ன பாட்டா இருக்கும் தமிழ் பாட்டு? சினிமா சாங்கா?
அவ்வளோ அவ்வளோதான். ஓ
என்ன சொல்ல போகிறாயா?
அதே தான்.
அது எத்தனை தடவை சொல்றது? எத்தனையோ தடவை சொல்லிட்டேன்.
ரைட்டா?
இது எனக்கு தெரிஞ்ச எனக்கு போடுற மாதிரி தெரியல.
தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோர் ஜென்மம் வேண்டும்.
சொல்லுங்க.
சரியா? வேறு லைட் பாருங்க, இந்த லைட்டை பார்ப்போம் பாட்டு போட்டு.
என்ன பிரச்சனைன்னு சொன்னா பாட்டு இவர் போட்டவர்.
ம்
பாட்டு ஒரு கொஞ்ச நேரம் தான் போடலாம், எங்களுக்கு காப்பி ரைட் வந்துடும். அதனால நாங்கள் பாட்டை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ லைட் ஆஃப் பண்ணட்டா?
ஓ ஓகே, இந்த லைட்
ம் ஓகே, இந்த லைட் எரிக்கட்டும்.
ஓ ஓ பண்ணிவிட்டு ஃப்ளாஷ் ஆன் பண்ணுவோம்.
ம் எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணியாச்சு.
பாப்பா
இனி மெக் சரியா?
மெக் கனெக்ட் பண்ணணுமோ?
ஓ
ஏன் அந்த ரிமோட் தந்திருக்குது? ரிமோட் கண்ட்ரோல் அப்படியா?
ரிமோட்டில் நீங்கள் ஓ
வயர்லெஸ் தானே? ம். ஏண்டா நான் இந்த பெட்டியில் பார்த்தேனா
வயர்லெஸ் அல்ல, பேட்ரி.
ஆ
ரிமோட்டுக்கு பேட்ரி, இதுக்கு பேட்ரி வாங்கி போடணும்.
வயர்லெஸ் ஸ்பீக்கர் ரெண்டு இருந்தது. ஓகே, பேட்டரி தர சொல்லுங்க இனி. அதான் அந்த இருநூறுவா டிஸ்கவுண்ட். என்ன இருபதாயிரம் ரூபா சொல்லி பத்தொன்பதாயிரத்தி எண்ணூறுரூவா அந்த பேட்டரி வாங்க போட சொல்லி.
ம் இதற்கும் ஒரு பேட்டரி வேணும் மணிக்கு.
லோக்கல் மேக் நானும் ஏதோ பெரிய எதில் எங்களோட ரிமோட்லையா?
அதில் பேட்டரி இருக்கான்னு பாருங்க. எங்களோட ரிமோட்டில், டிவி ரிமோட்டில்
வாரம் பாருங்க, எடுத்துட்டு வரேன்.
போட்டு தான் செக் பண்ணி பார்ப்போம்.
செட் ஆக இல்லையா பேட்டரி?
கொஞ்சம் சின்ன பெட்டியாக இருக்கிற எனக்கு கொஞ்சம் நக்கிற இந்த வேலை கூட அது
இங்கே அடிப்பனடி இல்லை, அது கலர் இருக்கத்தான் அப்படி தான். செங்கு குட்டி, தங்க குட்டி, பட்டுக்குட்டி,
இல்லை.
கொஞ்சம் இடம் கொடுத்தா காணுங்க. இதுதான் பாரதி எனக்கு கோபம்.
பெட்டி ஒன்று வாங்கிட்டா
சரி வருது இல்லையா? சி வேணாம். ஓகே, நான்
இல்லை இசைமலையில் தயாரான பார்க்கலையா? அது அதே மாதிரி இருக்கா பார்த்துடலாம்.
அது வேணாம் இங்கே.
அது நாளைக்கு.
சரி, நீங்க ஒரு நாளைக்கு அதை பார்க்கலாம்.
ம்
என்ன பிரச்சனை என்று சொன்னால், நாளைக்கு சில நேரம் சர்மியை கூப்பிடுவோம்.
ம்
சர்மியை கூப்பிட்டு படித்தாதான் அவள்கிட்ட தான் கேட்கலாம்.
இருக்குன்னு சொல்லாமல் கூப்பிடுங்க.
ஆ இதுக்குன்னு சொல்லாம கூப்பிடுவேன், கூப்பிட்டுட்டு தான் கேட்பேன்.
ம் ம் ம்
இந்த பாடல் எப்படி இருக்கு. ஏற்கனவே எனக்கு அன்னைக்கு நான் படிச்சு கொண்டு இருக்கும்போது அவள் களவா ரெக்கார்ட் பண்ணி போட்டவள்.
ஆ
எனக்கு கேட்டுட்டு வாய்ஸ் அப்படி என்ன சும்மா சும்மாவே எனக்கு யானை குரல் இதுல பாட்டு படிச்சா எப்படி இருக்கும், கதைச்சாலே ஜானை புளிர்ற மாதிரி இருக்குதுன்னு சொல்றாங்க. சொல்லையில அதுதான் நிஜம். லக்கி. சரி, இதுக்கு
வாக்கு இந்த இதில் தான் கண், ஆனால் தரமாட்டேங்குது. பட்டடி.
அதெல்லாம் இருக்கட்டும்.
ஓகே. ம்
நீங்க இதுக்கு எனக்கு ஒரு நன்றி சொல்லி இந்த வீடியோ முடித்து விடுங்கள். நன்றி எல்லாம் கேட்டு வாங்க வேண்டியதா இருக்குச்சு.
எதிர்பாராத நேரத்தில் வாங்கி தந்தமைக்கு நன்றிகள்.
ஆ மிக்க மிக்க நன்றிகள் சொல்லணும்.
இதெல்லாம் வெக்கமா இல்லையா லக்கி?
சி வெக்கமா இல்லை, என் பக்கத்து வீட்டுக்காரரை கூப்பிட்டு கேட்டா தான் பிரச்சனை. இது எங்கட வீட்டுக்காரரை கூப்பிட்டு கேட்கலாம் தானே?
ரிலேட்டிவ்க்குள்ள சொல்லக்கூடாது நன்றி.
ஆ
கணவன் மனைவிக்குள் நன்றி சொல்லக்கூடாது.
ஆஹா ஹா அப்ப மன்னிப்பு கேட்கிறேன் நான் உங்கள்கிட்ட.
ம் நன்றிக்கு நன்றி
ப்ளீஸ் கேஸு மன்னிச்சு கொள்ளுங்க கேஸுன்னு கேட்கிறேன்னப்ப.
மன்னிப்பு கேட்குறேன். இந்த இந்த இங்கே கொண்டு இதில் வச்சா வாய் வச்சா இந்த ரிமோட் இங்கே பாருங்க.
ம் மேக்கப் பிடிங்க எடுக்குது.
வேற என்ன வேணும்? பேப்பர் தரவா கடிதத்துக்கு?
ம் சரி, வீடியோ முடிக்கலாம்.
ஆ பாய்.